ஜென்ரல் தமிழ் பாட்டை பொறுத்த வரைக்கும் 2014லேருந்து 2024 வரைக்கும் நடந்த ஒரிஜினல் TNPSC question பேப்பரோட டாபிக் வைஸ் கம்பைல் பண்ண கொஷின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ அதில் ஃபஸ்ட்லேயே இருக்கக்கூடிய சீரியல் நம்பர் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவங்களோட கொஷின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார்? நாமக்கல் கவிஞர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவற்றுக்கோர் குணமுண்டு என கூறியவர் யார்? நாமக்கல் கவிஞர். அடுத்தது மேட்ச் the following பாருங்க. வசன நடை கைவந்த வல்லாளர், அதுக்கு நேர ராமலிங்க அடிகள், புதுநெறி கண்ட புலவர் நாமக்கல் கவிஞர், தைரியநாதர் ஆறுமுக நாவலர், காந்திய கவிஞர் வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படிங்கிறவர் யாருன்னா ஆறுமுக நாவலர். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது புதுநெறி கண்ட புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 1 ராமலிங்க அடிகள், தைரியநாதர் அப்படிங்கிறது வீரமாமுனிவர், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். ஸோ அப்போ 3 1 4 2 அப்படிங்கிறது மாதிரி வருது. அப்போ option A is the right answer. Next question, பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வே ராமலிங்கனார். அதுக்கு அடுத்தது தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஸோ கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்தது தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் யார்? இதுவும் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இசை நாவல்கள், புதினங்கள், கவிதை தொகுப்புகள், மொழிபெயர்ப்புகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு ஆப்போசிட்ல 4 10 3 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இசை நாவல்கள் ஸோ இது வந்து 3. அதுக்கு அடுத்தது புதினங்கள் 5. அதுக்கு அடுத்தது பாருங்க கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4. ஸோ அப்போ எப்படி வருது? 3 4 2 1 அப்படின்னு வருது. 3 4 2 1. So option B is the right answer. So அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வுக. ஸோ இதில் திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்கலை மலர். ஸோ இது option A is the right answer. அதுக்கு அடுத்தது உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என வழிநடை பாடலை இயற்றியவர் யார்? ஸோ நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். அடுத்தது நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்?
நடுவண அரசு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது பாருங்க, தமிழகத்தில் முதல் அரசவை கவிஞர். இது வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின், வே ராமலிங்கனார். அதுக்கு அடுத்தது நாடக சாலையொத்த நற்கலாசாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து யார் கூற்று? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கவிமணியோட கூற்று. அடுத்தது பாருங்க, நீதி திருக்குறளை நெஞ்சார்ந்த தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் யார்? மருமக்கள் வழி மான்மியம். ஸோ இதுக்கான ஆன்சர் கவிமணி. அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க, மலரும் மாலையும் என்ற நூலை இயற்றியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம். அடுத்தது, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பாடல் வரி. ஓகேங்களா? இது வந்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ NCERT book plus முன்னாடி உள்ள சமச்சீர் புத்தகம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பழைய புத்தகங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கும். ஸோ அதுலேயுமே இந்த பாடல் வந்து வரும். இன்னும் எத்தனை தடவை சிலபஸ் மாற்றினாலும் இந்த பாடலை வந்து எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் உள்ள பாடல். இந்த பாடல் வரியை கொடுத்து யார் ஆசிரியர்னு கூட கேட்பாங்க. இது ரொம்ப முக்கியமான பாட்டு. ஓகேங்களா? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பொறுத்த வரைக்கும் இந்த பாடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு அடுத்தது, சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரியை இயற்றிய கவிஞர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி. அதுக்கு அடுத்தது, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் யார்? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்தது, நாடக சாலையொத்த நற்கலாசாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். அதுக்கு அடுத்தது, கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்று தாலாட்டு பாடலை பாடியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ இந்த பாடல் வரிகள், அதுக்கு அடுத்தது கூற்று, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பொறுத்த வரைக்கும் இந்த டாப்பிக்கில் அதிகமாக நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தது என்ன அப்படின்னா கூற்று, அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் வந்து கொடுத்து இது யார் சொன்னது அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. யாருடைய கூற்று, யார் கூறியது, இந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க. பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸே வருது. ஸோ இதில் கொடுத்துருக்கிற அந்த கூற்றுலாம் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். அதுக்கு அடுத்தது, கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகனுக்கு வழங்கிய அமைப்பு எது? இது ரொம்ப முக்கியம், அதிகமான TNPSC questions வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? சென்னை மாகாண தமிழ் சங்கம். ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின், சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தையார் நாடகம். இது வந்து அதிகமாக ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். அதுக்கு அடுத்தது, பாரதிதாசனின் அழகின் சிறப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது? இதுக்கான ஆன்சர் வந்து எழிலோவியம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது, பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் யார்? பாரதியார். அடுத்தது பாருங்க, நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொழிக்கும் பாட்டிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என பாரதியின் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? குயில் பாட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார்? பாரதியார். ஓகேங்களா? ஸோ அந்த பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த பகுதியில் நாமக்கல் கவிஞர், அதுக்கு அடுத்தது வந்து கவிமணி தேசிக விநாயகனார், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன் எல்லாமே கலந்து தான் வந்து உங்களுக்கு சிலபஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஏற்கனவே நம்ம பாரதியார் பாரதிதாசன் வந்து பார்த்துட்டோம். அதில் விட்டு போன கொஸ்டின் நம்ம இங்கே ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இப்போ நம்ம பார்த்தது நாமக்கல் கவிஞர், அதுக்கடுத்தது கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த சிலபஸ் வைஸ் டாபிக் கொஸ்டின்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. So thank you friends, this is Vijay from Dhuruvam academy.